السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله حمدا كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، والصلاة والسلام على أشرف خلق الله بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا ونبينا مولانا محمد تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم للصحابة: ألا أنبئكم بخير الثلاثة؟ قالوا: بلى يا رسول الله. أما أحدهم فأوي إلى الله فآواه الله، هو الذي جلس في داخل الحلقة. والثاني استحيا فاستحيا الله منه، والثالث أعرض فأعرض عنه. صدق نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் நமது உயிரிலும் மேலான ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இனி வர இருக்கக்கூடிய மூமின்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துஆக்களோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களின் வாழ்வு முறைகளை கற்றுத் தருகிறான். இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த விஷயம் எப்பொழுதும் மனிதர்களோடு இருக்கக்கூடியது. உலகத்தில் அது இல்லாமல் எந்த மனிதனையும் பார்க்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன விஷயம் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது என்ன விஷயம் என்றால், அது என்ன என்று சொன்னால் தயக்கம். என்னதுங்க? தயக்கம். அது குறித்து சில செய்திகளை இன்றைய ஜும்மாவில் உங்களுடைய நினைவுக்கு ஞாபகப்படுத்துவோம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு இருக்கக்கூடியவர்களில் யாராவது ஒரு ஆள் இந்த தயக்கத்தை பற்றி நாம எப்போவாவது சிந்தித்தது உண்டா? இந்த தயக்கம் அது நல்லதா கெட்டதா என்று சிந்தித்தது உண்டா? அல்லது தயக்கம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேடி தருமா அல்லது மனிதனை தோல்வியில் தள்ளுமா என்பது குறித்து எப்போவாவது உங்களில் யாராவது ஒரு ஆள் சிந்தித்தீங்களா என்றால் கிடையவே கிடையாது. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், ஆனால் இன்னைக்கு அது குறித்து நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். நீங்க எல்லாம் கேட்கலாம், ஏன் அஜரத்து அதை பத்தி நாம தெரியும், தயக்கம் அதை பத்தி நாம தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். தயக்கத்தை குறித்து நாம் அறிந்திருந்தால் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் தோற்று போக மாட்டோம். அது குறித்து தெரிந்திருந்தால் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை இழக்க நேரிடாது. சொந்த காரியமாக இருந்தாலும், குடும்ப விஷயமாக இருந்தாலும், பொது காரியமாக இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய அந்த திறனை இழக்க நேரிடாது. எல்லாவற்றையும் விட மேலாக நாம் உன்னதமாக உயர்ந்ததாக கருதி வைத்திருக்கக்கூடிய, நாம் பெற்றிருக்கக்கூடிய ஈமான் அது ஒருபோதும் பறிபோகாது.
சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே நாம் அது குறித்து தெரிந்திருக்க வேண்டும். தயக்கம்னா என்ன, இஸ்லாம் அது குறித்து என்ன சொல்லி தருகிறது, அல்லாஹ் அதை குறித்து என்ன சொல்லுகிறான், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து என்ன நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் முற்றிலுமாக இந்த தயக்கம் என்பதை புறக்கணிக்கிறது, நிராகரிக்கிறது. நீங்கள் உண்மையான முஸ்லீமாக இருந்தால் எந்த காரியத்திலும் நீங்கள் தயங்க வேண்டாம் என்று சொல்லித் தருகிறது இஸ்லாம். வாழ்க்கையில் தயக்கம் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் தயக்கம் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறான் அல்லாஹ் தஆலா. எந்த சந்தர்ப்பத்திலும் தயக்கம் வராமல் தவிர்க்க வேண்டும் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல தயக்கம்னா என்ன என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். குர்ஆன் சொல்லுது, ஒரு காரியத்தில் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால், ஒரு காரியம் செய்வதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்களுக்கு தயக்கம் வரும். ஒரு விஷயம் செய்யறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்களுக்கு தயக்கம் வரும் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. அது பத்தி ஒரு அழகான செய்தியை குர்ஆன் சொல்லித் தருகிறது. நாம நம்மளுடைய மனதிலே பதிவு செய்யணும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா கௌமி துகுலுல் அர்லல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும். நான் பயானுடைய தொடக்கத்தில் ஓதிய வசனம், மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களை கொண்டு ஈமான் கொண்ட பனு இஸ்ரவேலர்களை கூப்பிட்டு சொன்னார்களா, யா கௌமி துகுலுல்லதி யா கௌமி துகுலுல் அர்லல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு சொந்தமாக்கிய இந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய அந்த ஊரில் நுழையுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சொந்தமாக்கிய இந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய ஊரில் நுழையுங்கள். வலா தர்தத்து அலா அதுவாரிக்கும், அந்த ஊர்ல இருக்கிறவங்களோடு போர் செய்யுங்க, அதுல நீங்க தயக்கம் காட்டாதீர்கள். ஃபதன்கலிபு ஹாசிரீன், அப்படி நீங்க தயக்கம் காட்டுனீங்க அப்படின்னு சொன்னா நஷ்டப்பட்டு போய்விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லித்தரான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌம கூப்பிட்டு சொன்னாங்க, பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய பூமியில நுழையுங்க, அங்க போய் ஒரு போர் செய்ய வேண்டியது இருக்கு, அதுல வெற்றி நமக்கு தான், அதுல போய் போர் செஞ்சுட்டா அந்த ஊர் நமக்கு சொந்தமாயிரும், வாங்க நுழையலாம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபைதா தகல்துமூஹு, நீங்கள் நம்பிக்கையோடு அந்த செயலை செய்தால் ஃபைன்னகும் காலிபூன், தயக்கம் இல்லாமல் துணிச்சலாக நீங்கள் அந்த ஊர்ல போய் போர் செய்தால் ஃபைன்னகும் காலிபூன், நீங்க தான் வெற்றியாளர்கள். வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான மூமினா முஸ்லிமாக இருந்தா அல்லாஹ் மீது தவக்குல் வச்சுட்டு உள்ளக்க நுழைங்கன்னு அல்லாஹ் சொன்னான். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனா அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? காலு யா மூசா இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரி. மூசாவே, இந்த ஊர்ல எங்களை விட பலசாலிகள் இருக்கிறாங்க. வ இன்னா லன் நத்குலஹா ஹத்தா யக்ருஜு மின்ஹா. அந்த ஊரை விட்டு அவர்கள் வெளியேற வரைக்கும் நாங்க உள்ளக நுழைய முடியாது. ஃபக்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாகிலூன். ஒருவேளை அவர்களா வெளியாயிட்டாங்கன்னா நாங்க உள்ளக வந்து அந்த ஊர்ல இருந்துக்கிறோம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க. அது மாத்திரமல்ல, அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட, காலு யா மூசா இன்னா லன் நத்குலஹா அபதம் மாதாமு ஃபீஹா. அந்த பலசாலிகள், எங்களை விட பலசாலிகள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க, அவங்க அங்க இருக்கிற வரைக்கும் நாங்க நுழைய மாட்டோம். அப்படி போய் போர் செய்யணும்னா ஃபத்ஹபு அன்த வரப்புக ஃபகாத்திலா, நீங்களும் உங்க ரப்பும் போய் போர் செய்யுங்க, உங்களுடைய இறைவனும் போய் போர் செய்யுங்க. வஇன்னா ஹாவுனா காயிதுன், நாங்க அங்க உட்கார்ந்துக்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆயத்திற்கு இந்த வரலாறுக்கு விரிவுரையாளர்கள் சொல்லுவாங்க, ஏன் அவங்களுக்கு தயக்கம் வந்துச்சு, ஊருக்குள்ள நுழையிறதும் அவங்களோட போர் செய்யறதுக்கு ஏன் தயக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அல்லாஹ் சொன்ன அந்த காரியத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஊருக்குள்ள நுழைங்க, போர் செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு, ஊர் உங்களுக்கு சொந்தமாகும் சொன்ன போது அல்லாஹ் மீது வாக்குறுதி மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே அவங்க தயங்கினாங்க ஊருக்குள்ள போறது, சண்டை போடுறதுக்கு தயங்கினா. சங்கைக்குரிய அருமையான நல்லடியார்களே, அவங்களுக்கு தயக்கம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அதுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால். விளைவு என்ன தெரியுமா? விளைவு என்ன தெரியுமா? அவங்க தயங்கிய காரணத்தினால் தோல்வியை சந்தித்தார் என்பது மாத்திரமல்ல, விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, மித்தத அர்பா சனத்தன் உகூபத்தன் லஹும், 40 வருஷம் காரியத்தில் தயக்கம் காட்டிய காரணத்தினால் 40 வருஷம் அவர்கள் தண்டனை அனுபவித்தார்கள் என்று விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே ஒரு காரியம் செய்வதில் நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு என்ன வரும்? தயக்கம் வரும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நீங்கள் உண்மையான மூமினாக முஸ்லீமாக இருந்தால் உலகத்தில் எந்த காரியம் செய்யும் போதும் தயக்கம் வர வேண்டாம், தயக்கம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பத்திலும் தயக்கம் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அதே மாதிரி ஒரு காரியத்தில் நம்பிக்கை வந்துவிட்டால் துணிச்சல் வரும், துணிவு வரும் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது, வரலாறு சொல்லித் தருகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், அவங்க பாரசீகத்தை பாரசீகத்தின் மீது போர் தொடுக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் பாரசீகத்தின் மீது போர் தொடுக்கிறார். அந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக்குவதற்கான 60,000 வீரர்களை கொண்ட ஒரு குதிரை படையை அனுப்பி வைக்கிறார். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது அந்த 60,000 குதிரை படைக்கு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தலைவராக போட்டு அனுப்பி வைக்கிறார். இந்த படை அங்க போகுது. இந்த படை ஈரானியர்களை எதிர்ப்பதற்காக இந்த படை போகுது. போகும்போது இந்த படையை, இஸ்லாமிய படையை, 60,000 பேர் கொண்ட அந்த சஅத் இப்னு அபீ வக்காஸுடைய தலைமையில் போகக்கூடிய இந்த படையை தடுப்பதற்காக அந்த ஈரானிய படைகள் என்ன செஞ்சாங்கன்னா, டைக்ரட்டிஸ் என்ற ஒரு அணை அங்க இருந்துச்சு. என்னங்க டைக்ரட்டிஸ் ஒரு அணை, அதை உடைச்சு விட்டான். அந்த அணையை உடைத்த உடனே தண்ணி எல்லாம் வெள்ளம் மாதிரி பெருக்கெடுத்து ஓடிடுச்சு, கடல் மாதிரி இருக்கு. ஊருக்குள்ள போக முடியல, இந்த பாரசீகத்துக்குள்ள போக முடியல, ஈரானுடைய படையை எதிர்த்து போரிட முடியல. அப்படி தடுக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் கடல் போன்று ஆர்ப்பரித்து வரக்கூடிய அந்த வெள்ளத்தை தடையாக பார்க்கும்போது இஸ்லாமிய பெரும் படையின் தளபதியாக இருக்கக்கூடிய சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்தார்கள் தெரியுமா? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய குதிரையை அதுல இறங்கினார். அந்த வெள்ளத்தில் இறங்கினார். இவங்க வெள்ளத்துல இறங்குறத பார்த்துட்டு பின்னாடி வரக்கூடிய 60,000 பேரும் தங்களுடைய குதிரை படையை இறங்கினார். ஆச்சரியம் என்ன தெரியுமா? வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, தரையில நடந்து போகுவதை போல் அந்த குதிரை படைகள் தண்ணீரிலும் நடந்து போனது. தரையில எப்படி குதிரை நடந்து போகுமோ அதுபோல தண்ணீரில நடந்து போச்சு. தண்ணீரை இவர்கள் குதிரைப்படையோடு நடந்து வருவதை பார்த்த அந்த ஈரானியர்கள் சொன்னார்களாம், இஸ்லாமியர்கள் எல்லாம் சாதாரண, அதாவது மனித பிறவிகள் அல்ல, இஸ்லாமியர்கள் எல்லாம் மனித பிறவிகள் அல்ல, அவர் வேற ஏதோ ஒரு ஜாதி அப்படின்னு பயந்து அந்த மதாயின் என்ற அந்த நகரத்தை விட்டு விட்டு ரொம்ப தூரம் மைலுக்கு ஓடிவிட்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு காரியத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டால் அந்த காரியத்தை செய்வதற்கு துணிச்சல் வந்துடும். நம்பிக்கை வரல அப்படின்னா தயக்கம் வரும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த செய்தியை குர்ஆன் மட்டும் சொல்லல, அல்லாஹ் மட்டும் சொல்லல, உலகமும் அப்படித்தான் சொல்லுது. உங்களுக்கு ஒரு காரியத்தில் நம்பிக்கை வந்தால் நீங்கள் உங்களுக்கு அந்த காரியத்தை செய்வதற்கு துணிச்சலும் துணிவும் வரும். ஒரு காரியத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த காரியம் செய்வதில் நீங்கள் தயங்குவீர்கள் அப்படின்னு உலகம் சொல்லித்தருது. சமீபத்தில் கேரளாவுல வயல்நாட்டுல பெரும் வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அப்போ வயல்நாடு நிலச்சரிவுல அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி என்ன பகுதி அப்படின்னா முண்டக்கை என்ற ஊர் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. முண்டக்கைங்கிற ஊர் ரொம்ப அந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டது. இந்த ஊரை அந்த நிலத்தோடு சேர்க்கக்கூடிய ஒரு பாலமும் அந்த பெருவெள்ளத்தில் என்ன செஞ்சிருச்சு, பாலமும் இடிஞ்சு செல்லப்பட்ட போது முண்டக்கை என்ற ஊருக்கு போவதற்காண்டி சூளை மலை என்ற ஒரு மலையில் இருந்து அந்த ஊருக்கு ஒரு கயிறு கட்டியிருந்தாங்க. இந்த பாலம் இடிஞ்சிடுச்சு. இப்ப நாம நடுக்கடல திரும்பி போனா இந்த பாலம் எல்லாம் பாதுகாக்கணும். ஒரு வெள்ளத்துல போயிட்டு இங்க இருந்து அங்க போறதுக்கு ஒரு கயிறு கட்டி இருக்க. கடுமையான வெள்ளம், கடுமையான மழை, இதற்கு இடையில நர்சு சபீனா என்கிற அந்த ஒரு மருத்துவ பெண்மணி மருத்துவ பொருட்களை எல்லாம் ஒரு பையில எடுத்துட்டு அந்த கயிறை தொங்கி துணிச்சலோட, தயக்கம் இல்லாமல் துணிச்சலோட தன்னுடைய பணியில போய் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று வீடியோ நிகழ்ச்சி செய்திகள், வீடியோ காட்சிகளும் பேப்பர்ல வந்த செய்தியும் சொல்லுது. இந்த பெண்மணியுடைய இந்த துணிச்சல் தான் உலகமெல்லாம் அவரை திரும்பி பார்க்க வைத்துச்சு. இந்த பெண்மணியுடைய இந்த துணிச்சல் தான், அவங்க அந்த நேரத்துல தயங்கி இருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு மீட்பு பணி ஏற்பட்டிருக்குமானா இல்லை. அப்ப அந்த துணிச்சலோட தயங்காம அந்த நேரத்தில் அந்த கைத்தை பிடிச்சிட்டு அவங்க துணிச்சலா போன காரணத்தினால் உலகமெல்லாம் அவர்களை திரும்பி பார்த்தது என்பது மாத்திரமல்ல, கல்பனா சாவ்லா என்று சாதனை பெண்களுக்கான விருதும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த துணிச்சல் அவர்களுக்கு அந்த விருதை தேடி தந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், காரணம் என்னன்னா, ஒரு செயல்ல உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா அந்த செயலை செய்வதற்கு துணிச்சலும் துணிவும் வரும். அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னா தயக்கம் ஏற்படும் என்று உலகம் நமக்கு சொல்லித்தரும். அதனால நீங்கள் உண்மையான மோமினா முஸ்லிமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்திலும் தயக்கம் வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் தயக்கம் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று குர்ஆனும் அல்லாஹ்வும் நமக்கு சொல்லித்தரான். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தில் தயக்கம் ஏற்பட்டு விடும் என்றால், தயக்கம் வரும் என்றால் வாழ்க்கையில் வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். உங்களுடைய முகவரியை தொலைத்து விடுவீர்கள். நீங்கள் மேலான பாதுகாத்து வைத்திருந்த ஈமான் பறிபோய். நான் சொல்லல, வரலாறு சொல்ல, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நிகழ்ச்சி. அபூ தாலிப் தன்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தகப்பனார் மரண தருவாயில் இருக்கிறார். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நிகழ்ச்சி. மரண தருவாயில் இருக்கிறாங்க அபூ தாலிப் தங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க வீட்டுக்கு. அந்த நேரத்துல அங்க அபூ தாலிபுக்கு பக்கத்துல அபூ ஜஹலும் அப்துல்லா இப்னு அபி உமையாவும் இருக்கிறார்.
அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அபூ தாலிபை கூப்பிட்டு சொன்னாங்க, என்னுடைய தந்தையின் சகோதரரே, நீங்க இந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா மட்டும் சொல்லுங்க, இந்த வார்த்தையை வைத்து நான் அல்லாஹ்விடத்துல பேசிக்கிறேன், வாதாடுறேன், நீங்க இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா மட்டும் சொல்லுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்றாங்க. அவங்க கொஞ்ச நேரம் தயங்கினாங்க. அந்த இடத்துல அவங்க கொஞ்ச நேரம் தயங்கினாங்க. பக்கத்தில் இருந்த அபூ ஜஹலும் அப்துல்லா இப்னு உமையாவும் சொன்னாங்க, அபூ தாலிபே, அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை போய் நீங்க இவ்வளவு காலம் பின்பற்றிட்டீங்க, கடைசி நேரத்துல போய் நீங்க புறக்கணிக்க போறீங்களா? இப்ப இந்த மார்க்கத்தை விட்டுட்டு இஸ்லாத்துக்கு போக போறீங்களா இந்த நேரத்துல அப்படின்னு அவங்க கொஞ்சம் உசு பேத்தவும் கடைசியில அபூ தாலிப் சொன்னாரு, இல்ல, என்னுடைய அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலே நான் இருந்துடுறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னதாக வரலாறு. அப்ப அவங்களுடைய ஈமான் அந்த நேரத்துல பறிபோனதுக்கான காரணம் என்னன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லும் பொழுது, அந்த நேரத்தில் அவங்க தயங்கின தயக்கம் அது அவங்களுடைய ஈமானை பறி போயிடுச்சு. இன்னொரு வரலாறை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லா போரிலையும் கலந்துக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை போர்ல கலந்துக்கிட்டாங்களோ அத்தனை போர்லையும் கலந்து கொண்டார்கள். தபூக்குடைய போரை தவிர, தபூக்குடைய போரை தவிர. அவர்கள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹோடு கலந்துக்காத ஒரே போர் என்னன்னா தபூக்குடைய போர் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு நிறைய அதை ஒட்டி அதை குறித்து நிறைய ஆர்வப்படுத்தியிருந்தாங்க. கோடை காலத்துல ஒரு யுத்தத்துக்காண்டி போக வேண்டியிருக்கு, ரொம்ப தூரம் பயணம் இருக்கு, அதே மாதிரி பாலைவனத்தை நான் கடந்து செல்ல வேண்டிய இருக்கு, அதற்கான நீங்க தயாரிப்பு செய்துக்குங்கன்னு சொல்லி எந்த போரை குறித்தும் அவ்வளவு தெளிவா சொல்ல மாட்டாங்க. தபூக்குடைய போரை குறித்து அவ்வளவு தெளிவா எங்க போகணுமோ அங்க போறதுக்காண்டி தயாரிப்புகளை செய்யணும் என்பதற்காண்டி அவ்வளவு தெளிவா சஹாபிகளுக்கு மத்தியில் ஆர்வம் ஊட்டி உற்சாகப்படுத்தி வச்சிருந்தாங்க. சஹாபிகளும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த போருக்கு போறதுக்காண்டி எல்லா ஏற்பாடுகளும் செய்துட்டு இருக்காங்க. இவங்க கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நானும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வேன், அந்த போருக்கு போறதுக்காண்டி தயாரிப்பு செய்யறதுக்காண்டி நான் போவேன், போயிட்டு திரும்ப வந்துடுவேன், மாலையில ஒரு தயாரிப்பும் நடக்காது. இப்படியே டெய்லி போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துகிட்டே இருந்தேன். சஹாபிகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போருக்கான எல்லா தயாரிப்பையும் செய்து முடிச்சுட்டாங்க. ஒரு நாள் காலையில புறப்பட்டும் ஆச்சு. ஒரு நாள் காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களோடு எல்லாத்தையும் கூட்டிட்டு புறப்பட்டாங்க தபூக்கை நோக்கி.
இப்பவும் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்க புறப்பட்ட நேரத்துல கூட என்னால தயார் செய்ய முடியாது, இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம். கஅப் மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, தபூக்குடைய போருக்கு ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்ச போதும் அவங்க புறப்படும் போதும் எங்கள்கிட்ட இருந்த உடல் பலமும் பொருளாதார வசதியும் வேற எந்த சந்தர்ப்பத்திலும் இருந்தது. கஅப் ரலியல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் எங்கள்கிட்ட 2 ஒட்டகம் இருந்துச்சு, வாகன ஒட்டகம் 2 ஒட்டகம் இருந்துச்சு. அதனால எனக்கு ஒரு அசால்ட்டு, ஒரு தயக்கம், நம்மள்ட்ட எல்லா வசதியும் இருக்கு, நாளை காலையில நம்ம எல்லாம் செஞ்சுட்டு உடனே கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு ஒரு தயக்கம் தான் என்னை தள்ளி போட்டது, தள்ளி போட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கை முடிச்சுட்டு ஊருக்கு வரான், தபூக்கை முடிச்சுட்டு ஊருக்கு வரான். அன்னைக்கு மதீனாவை காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கை முடிச்சுட்டு ஊருக்கு வந்த உடனே நேரா பள்ளிவாசலுக்கு வரான். பொதுவா அவங்களுடைய பழக்கம், பிரயாணத்திலிருந்து எப்போ வந்தாலும் நேரா பள்ளிவாசல்ல வந்து ஒரு ரக்காத் தொழுவாங்க, பிறகு மக்களை சந்திக்கிறதுக்காண்டி ஒரு இடத்துல அமர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி அன்னைக்கு காலையில தபூக்ல இருந்து வந்தாங்க, ரெண்டு ரக்காத் தொழுதவங்க மக்களை சந்திக்கிறதுக்காண்டி உட்கார்ந்துருந்தாங்க. தபூக்குடைய போர்ல கலந்து கொள்ளாத எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டவர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இருந்தாங்க. வந்து காரணம் சொன்னாங்க, என்ன காரணத்தினால வரல, இதனால வரல, இதனால வரலன்னு கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டவர்கள். இறுதியா நான் வந்தேன், சலாம் சொன்னேன். கோபத்தில் இருந்தா ஒரு மனிதர் எப்படி பதில் சொல்லுவாரோ அதே மாதிரி பதில் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் முன்னால வாங்கன்னு சொன்னாங்க, முன்னால போனேன். என்ன காரணம்னு கேட்டாங்க, ஏன் தபூக் போருக்கு வரல? அதோடு விடல, ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீங்க அங்க வர்றதுக்காண்டி ஒட்டகம்லாம் தயார் வாங்கி வச்சிருந்தீங்கல்ல, அதற்கு பிறகு ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அப்படியே குடல்லாம் நடுங்கி போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன, வேற யாராவது இருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள சமாளிச்சிருப்பேன், நீங்க அல்லாஹ்வினுடைய தூதர், நான் ஏதாவது ஒரு பொய் சொல்லி அது அடுத்த நிமிஷமே அல்லாஹ் உங்களுக்கு அறிவிச்சிட்டுன்னா இன்னும் உங்களுடைய கோபத்துக்கு ஆளாயிருவேன். எனவே நான் உண்மையை சொல்றேன், எந்த காரணமும் இல்லை, என்னுடைய தயக்கமும் என்னுடைய அசால்ட்டு தனத்தையும் தவிர போருக்கு போறதுக்கு எந்த காரணமும் இல்லை, போகாம இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உடனே ரசூல் சொன்னாங்க, இவர் உண்மையை சொன்னார், எழுந்து செல்லுங்க, எழுந்து போங்க, உங்க விஷயத்துல அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை கூப்பிட்டு சொன்னாங்களா, 50 நாள் அவர்கிட்ட இனிமேல் யாரும் பேசக்கூடாது. வரலாற்று ஆசிரியர் எழுதுனாங்க, 50 நாள் யாருமே அவர்கிட்ட பேசல. 50வது நாள் அல்லாஹ் அவரை மன்னித்து ஆயத்தை இறக்கியதாக வரலாறு. இந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலோடு எல்லா போர்லையும் கலந்து கொண்டவர்கள், தபூக்குடைய போர்ல கலந்து கொள்ளாமல் போனதற்கு அவருடைய தயக்கம் தான் அந்த வாய்ப்பை இழக்க செய்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு சொல்லுவாங்க.
அதனால இனிமேல் ஏதாவது ஒரு காரியத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் தயக்கம் ஏற்பட்டால் நீங்கள் வாய்ப்பை இழப்பீர்கள், உங்களுடைய முகவரியை தொலைத்து விடுவீர்கள், ஈமான் பறிபோகிவிடும் என்று உள்ள வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உண்மையான முஸ்லீமாக இருந்தால் எந்த காரியத்திலும் தயக்கம் வேண்டாம், தயக்கம் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது வாழ்க்கையில் யாருக்கையாவது தயக்கம் ஏற்படுறதை பார்த்தா என்ன செய்யறது? இப்ப நம்மளே ஒரு பொது காரியம் நடக்குது, நல்ல காரியம் தான், ஆனா கொஞ்சம் தயங்குறாங்க செய்யறதுக்கு. இல்ல நம்ம குடும்பத்துல ஒரு காரியம் நடைபெறணும், ஆனா என்னமோ தெரியல எல்லாரும் தயங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கூட படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபங்க்ஷன்ல அவன் கலந்து ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கணும், அவனுக்கு எல்லா திறமையும் இருக்கு, தயங்குறான். அல்லது நம்மளுடைய பிள்ளை எல்லா திறமையும் இருக்கு, ஆனா ஒரு போட்டியில கலந்து கொள்றதுக்கு பயப்படுறதுக்கு தயங்குறான். இப்போ நீங்க என்ன செய்யணும்? மார்க்கம் அதுக்கும் வழிகாட்டி சொல்லும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அழகான வரலாறை குர்ஆன் சொல்லித்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனம் முதல்ல இறங்குது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி. இறங்கின உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, இக்ரா ஓதுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க, தயங்குனாங்க. அந்த நேரத்துல எனக்கு ஓத தெரியாதுன்னா தயங்குனாங்க. ஒண்ணுக்கு 3 தடவை சொன்னாங்க, தயங்குனாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தட்டி கொடுத்து கையை கட்டி பிடித்து அணைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து அவர்களுக்கு தைரியம் சொன்னார்கள், நான் இருக்கிறேன், நீங்கள் ஓதுங்கள் என்றார். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலை கட்டி பிடித்து அந்த தட்டி கொடுத்த அந்த அரவணைப்பு தான் அவர்களை ஓத வைத்தது. உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அந்த தயக்கத்தை பார்த்தார், நம்மளுடைய நண்பர்களிடத்தில் அந்த தயக்கத்தை பார்த்தார், ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை யாராவது தயங்கி பின்வாங்குகிறார்கள் நீங்கள் பார்த்தால் அவர்களை தட்டி கொடுத்து அவர்களுக்கு தைரியம் ஊட்டுங்கள், பாராட்டுங்கள், உங்களால் உன்னால் முடியும் என்று அவர்களுக்கு தைரியம் சொல்லுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே வாழ்க்கையில் நாம் உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்தால் எந்த காரியத்திலும் தயக்கம் வர வேண்டாம். ஏதாவது ஒரு காரியத்தில் நம்மளிலேயோ அல்லது நம்மளை சார்ந்தவர்களிடத்திலே தயக்கம் வருவதை நீங்கள் பார்த்தால் அவர்களை ஆர்வப்படுத்துங்கள், தட்டி கொடுங்கள், பாராட்டுங்கள். அவர்கள் அந்த விஷயத்தில் அவர்கள் வெல்வார்கள், வெற்றியை பெறுவார்கள், உயர்ந்த வாய்ப்புகளை அடைவார்கள். ஈமானை பாதுகாப்பதற்கு அது மிகப்பெரிய சாதனமாக அமையும் என்று வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ.
அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. உலக காரியங்களில் எல்லா காரியத்திலும் துணிச்சலோடும் துணிவோடும் செயல்படக்கூடிய அந்த ஒரு உயர்ந்த பண்பை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லா காரியத்திலும் தயக்கம் வராமல், நம்மளுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த தயக்கம் ஏற்படாமல் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவருடைய துவாவையும் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.